இதுல இன்னொரு அமைச்சர் வந்து தேம்பி தேம்பி அழுகுறார். அவருக்கு ஆஸ்கர் விருது வந்து சீக்கிரமா வழங்கணும்னு நான் ஆஸ்கர் நிறுவனத்தை நான் கேட்டுக்கிறேன் நான்.
A few moments later.
சர்வதேச அளவில் திரைத்துறையினருக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருதாகவும் மிகப்பெரிய கௌரவமாகவும் கருதப்படுவது ஆஸ்கார் விருதாகும். இந்த ஆண்டு 95வது ஆஸ்கார் விருதுகள் வழங்கும் விழா அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் டால்பி திரையரங்கில் ஆஸ்கார் விருதுகள் வழங்கும் விழா பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது.
ஏன்னா ஒரு துயர சம்பவத்தை வச்சுக்கிட்டு இவங்க அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் மக்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, மக்களுக்கு தெரியும். மக்களை வந்து ஒரு நாள் ஏமாத்தலாம், ரெண்டு நாள் ஏமாத்தலாம், ஆனால் எப்பவுமே ஏமாத்திட்டு இருக்க முடியாது. அதனால இது உண்மை. என்ன நடந்தது, ஏன் இங்க அனுமதி கொடுத்தாங்க, ஏன் பெரிய இடத்துல கொடுக்கல? காவல்துறை இன்டெலிஜென்ஸ் அவங்களுக்கு தெரியும், ஏன் பெரிய இடத்துல கொடுத்துருக்கலாம்? கடந்த கூட்டத்தில் எவ்வளவு கூட்டம் வந்தது, இந்த கூட்டத்தில் எவ்வளவு வரப்போகுது, எல்லாம். இது ஒரு பக்கம், அரசு ஒரு பக்கம். அதே வேலை.